நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இன்றைய நாளில் நீங்கள் முருகனுடைய அருளை பெறுவதற்கு அனைவரும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் பதிவு என்னன்னு பார்த்தோங்கன்னா தைப்பூசம் ஸ்பெஷல். தைப்பூசத்திற்கும் வள்ளலாருக்கும் என்ன கனெக்ஷன், அதை பற்றியும் பார்ப்போம். அப்புறம் இந்த தைப்பூசத்தினால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளையும் பற்றியும் பார்ப்போம். வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். தைப்பூசம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுரனை அழிக்க அன் அன்னையிடம் வீரவேலை வாங்கிய தமிழ்க்கடவுள் முருகன் கையில் ஏந்திய நாளே தைப்பூசம் ஆகும். இந்த தைப்பூசத்தினுடைய வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்களை கொடுத்து வந்த அசுரர்கள் அழிக்க வேண்டிய அழிக்க வேண்டி சிவபெருமான் சிவபெருமானிடம் தேவர்கள் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை எம்பெருமானே, நீங்கள் தான் ஏதாவது ஒரு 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 சொல்யூஷன் சொல்ல வேண்டும் என்று கேட்டார்களாம். எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி சொல்லக்கூடிய ஆற்றல் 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 வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று அனைவரும் சிவபெருமானிடம் கூடினர். கருணைக்கடல் கருணைக்கடலாம் எம்பெருமான் தேவர்கள் முறையீட்டை ஏற்றுக்கொண்டு தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகள் ஆயின. அது நமக்கு தெரியும். கார்த்திகை கார்த்திகை பெண்களால் அக்குழந்தை வளர்க்கப்பட்ட பின்னர் ஆறு முகங்களுடன் அவதரித்து அப்படியே அவதரித்தவர்தான் நம்முடைய முருகப்பெருமான். அதனால் தான் சிவபெருமானின் தேவியான அன்னை பராசக்தி அன்னை பராசக்தி வந்து ஆண்டிக்கோலத்தில் பழனி பழனி மலையில் வீற்றிருந்த முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கிய தைப்பூச நாளில்தான். அதன் காரணமாக பழனி மலையில் தைப்பூச திருநாளில் மற்ற முருகன் கோவில்களையும் காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எங்கு? நம் பழனியில். அப்படி அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்ட கொண்ட முருகன் அசுரகுலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திரு திருச்சீரலை வாயில் வதம் செய்து தேவர்கள் நிம்மதி அடைய செய்தவர் நம் முருகப்பெருமான். எனவே தான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தா நம்மை நம்மை வந்து தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளையும் நல்கும் என்பது ஐதீகம். தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலையை அணிந்து விரதத்தை தொடங்குகின்றன. பாருமா, எவ்வளோ பாருங்கள், மார்கழியிலேருந்தே விரதத்தை சிலவங்க தொடங்கிடுவாங்களாம். தொடங்கினோடனே அப்போது கந்த சஷ்டி, சண்முக கவசம், வேல்மாறல், திருப்புகழ் திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாட பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்களாம்.
அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாள். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முருகனடியார்கள் பலர் யா பாத யாத்திரைகள் சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய் நிறைவு செய்யும் வழக்கத்தையும் கொண்டுள்ளனர். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி காவடி நேர்த்திக் கடன்கள்லாம் செலுத்துவதை பக்தர்கள் வழக்கமாக இன்று வரை கொண்டு கொண்டுள்ளனர். தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதும் பழனி முருகன் கோவில் பக்தர்கள் தைப்பூ தைப்பூசத்தன்று காவடி காவடியை வந்து காவடி காவடியில் பால் கா பால் குடம் பால் குடம்லாம் நிறையா பேர் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிறைய பேர் பால் குடம்லாம் எடுத்து நேர்த்திக்கடனையெல்லாம் செய்வாங்களாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திரு திருவிழாக்களில் முக்கியமானது நமக்கு தெரியும் தைப்பூசம். இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களில் எட்டாவது நட்சத்திரம்தான் பூசமாகும். தை மாதத்தில் பூச நட்சத்திரத்தில் வரும் புண்ணிய நாள் தான் தைப்பூச திரு திருவிழா. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடலூரில் வந்து தைப்பூசம் தைப்பூசத்தில் வந்து ஜோதி தரிசனம் நம்ம வள்ளலார் வள்ளலார் சொல்லுவாங்க, தைப்பூசத்துக்கு ரொம்ப சிறப்பு. தோ ஜோதி தரிசனம் வழிபாடு சிறப்பாகவே இங்கு நடைபெறுமாமா. ஜோதி வடிவில் காட்சி அளிக்கும் வள்ளலாரை காண பக்தர்கள் குவிந்து வருகின்றனாராம். அதனால் வந்து இதுக்கு இதனால் இது ஒரு தனி சிறப்பாக அந்த தைப்பூசத்தன்று. மேலும் ஏ அதாவது வடலூரில் ஜோதி தரிசனம் முதன்மையானதான். அதாவது என்னன்னு பார்த்தாங்கன்னா, ஆசை, கோபம், வந்து தன்னலம், பொய்மை போன்ற பொல்லாத குணங்களை எல்லாம் விலக்கி நல்ல நெறியை அடையும் போது மனிதன் தனக்குள் தெய்வத்தை காண்கிறான். அதுதான் இதெல்லாம் வச்சாங்கம்மா அந்த காலத்தில் வந்து. எதுக்கு வந்து இந்த வள்ளலார் வந்து தன்னுடைய ஜோதி ஜோதி ஒளியில் தான் இப்போ இப்போ வரைக்கும் இந்த ஜோதி ஒளியில் வந்து வள்ளலார் தெரிவார் அப்படின்ட்டு அவ்வளோ கூட்டம் நெறியுமா. ஜோதி அதாவது ஜோதி காட்சி ஏழு திரைகளில் நீக்கிய பிறகு தீப ஜோதியை காண இயலும் காண காண்பாங்களாம். அதனால் திரைகள் விலகியதும் அதனால் அனல் அனல் அல அனல் பிளம்பாக ஜோதி ஒளிக்காட்சி கண்ணாடியில் தான் காண முடியுமா. அப்படியே கண்ணாடி எங்களுக்கெல்லாம் இப்போ இந்த வாழ்க்கை வளமுடன் கண்ணாடி பயிற்சின்னு ஒன்று சொல்லி கொடுப்பாங்க, வள்ளலாருடைய தான். அந்த கண்ணாடி பயிற்சியில் வந்து அவருடைய வந்து உருவம், அந்த ஜோதியில் வந்து அவருடைய உருவம் தெரியும் என்பது இன்று வரை அது முதன்மை பெற்று மக்கள் அங்கு கோடான கோடி மக்கள் அங்கே வடலூரில் வந்து குவிவாங்களாமா. நாம் எப்படி இந்த பூஜை செய்யலாம் என்பதை பார்ப்போமா? என்னன்னு பார்த்தாங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் வந்து வேல் வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு குட்டியாக ஒரு அபிஷேகம் பண்ணி ஒரு தட்டில் வந்து ஒரு தட்டில் வந்து ஒரு ஆறு வெத்தலையில் ஆறு விளக்கு வச்சு நடுப்புற அந்த வேலை வச்சு நம்ம வந்து ஆறு விளக்கு ஆறுபடை முருகனை நோக்கி வச்சுட்டு பழனி ஆண்டவரையும் நம்ம நினச்சிட்டு வேல்மாறலை படிச்சுட்டு அதை கந்த சஷ்டி எது முடியுமோ அவங்கவுங்க படிச்சுங்க. முடியாதவங்க ஓம் நமோ சரவண பவாய நமக, ஓம் சரவண பவாய நமகன்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு தடவை பூ போடுங்க. அந்த ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு தரேன். அதனால் இப்படி போட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து முருகனுக்கு பிடிச்சது திணை மாவில் ஏதோ ஒரு திணை மாவு போட்டு ஏதோ ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சி வைக்கலாம். இல்லை திணை மாவில் வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு விளக்கு ஏற்றி வைக்கலாம். இல்லை பாயாசம் வைக்கலாம். இல்லை எது வேணாலும் செய்யலாமா. அந்த மாதிரி நம்ம செய்யும்போது முருகப்பெருமான் நம் வீட்டில் குடியேறி நம்மளுடைய ஆசைகளையும் எண்ணங்களையும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நம்முடைய தீய சக்திகள் எல்லாம் விலகும் இந்த நாளில் இதை செய்தால். அதுவும் இந்த தடவை பார்த்தாங்கன்னா கரெக்டாக ஃபுல் பௌர்ணமியிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த தடவை வர்றதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இது அமைகிறது. அதனால் அனைவரும் இந்த தைப்பூசத்தை கொண்டாடி மகிழ்ந்து அனைவரும் நன்மை பெறுவோமாக. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.